நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் என்ன விதமான பலன்களை தரப்போகின்றது என்பதை விரிவாக பார்க்கலாம். இது இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை. மிருகசீர்ஷ நட்சத்திரம் இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை. வளர்ப்பிறை த்விதியை திதி. சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு. இன்று சந்திர தரிசனம் செய்வது நல்லது. அக்னி நட்சத்திரம் தோஷம் நிவர்த்தியாகிறது. வீட்டிற்கு புதிதாக வாசல்கால் வைப்பதற்கு, அஸ்திவாரம் தோண்டுவதற்கு போன்ற சுப காரியங்களை இனி வரக்கூடிய வாசு நாட்களில் எடுத்து செய்து கொள்ளலாம். இனி திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரக நிலை என்ன என்பதை பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், சந்திரன். மிதுனத்தில் குரு பகவான். சந்திரன் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மிதுன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும். இனி ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த மன கவலை தீரும். அதாவது தனபாவகத்துல கொஞ்சம் விரயங்கள் நிறைய இருந்தா கூட நீங்க வந்து ஒரு பணத்தை எடுத்து செலவு பண்ணணும் அப்படிங்கும் போதே அது எதற்கு, இது அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறத செஞ்சீங்கனாலே இந்த நாள்ல வந்து பெரிதாக எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. மற்றபடி உங்களுடைய ராசிநாதன் நீச்சமாக இருந்தால் கூட அவருக்கு வந்து நீச்ச பங்கம் கிடைத்திடுறதுனால ஆரோக்கியத்துல பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. இது நாள் வரையிலும் மனதில் இருந்த சில கிளேசங்கள் மறையும். தைரியமாக சிந்தித்து சில சுய முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு உடம்பில் உள்ள ஆரோக்கிய தொந்தரவுகள் சிறிது விலகக்கூடிய நாளாக இது இருக்கிறது. அளவு கடந்த வேலைப்பளு காரணமாகவும் உங்களுடைய தொழிலை பற்றிய சிந்தனை காரணமாகவும் உங்களுடைய மனதிலும் உடலிலும் சிறிது தளர்ச்சி தோன்றும். ஆனால் சிறிதூர பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் மூலமாக மனதில் புத்துணர்ச்சி பெருகும். ஆனால் ஆரோக்கியத்தில் எப்பயுமே நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பகவானுடைய போக்கும் சாதகமாகவே இருக்கிறது. உங்களுக்கு தொழில்காரகனான சனி பகவானுடைய அவருடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு மிக சாதகமான பலன்களை தரக்கூடியதாகவே அமைகிறது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரனுடைய பயிற்சியானது இன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் இருக்கிறது. அப்போ ராசிக்குள்ள சந்திரன் வரும்போது என்ன ஆகும்னா, உடம்புல கொஞ்சம் ஒரு தளர்ச்சி ஏற்படும், கொஞ்சம் சோர்வாக இருக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் மனதில் வந்து தைரியம் இருந்தாலும் உடம்பு அதற்கு ஒத்துழைக்காத நிலை இருக்கும். குருவுடன் சந்திரன் சேரும்போது அது வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுடைய ராசி லக்னத்துக்குள்ளேயே குரு பகவானும் இருக்கிறதுனால இப்போ உடம்புல உங்களுக்கு தளர்ச்சி தோன்றும், ஆனால் மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். அப்போ ஏதாவது உங்களுக்கு குரு வந்து பாதகாதிபதியும் ஆகிறதுனால ஒன்று நன்றாக இருந்தால் இன்னொன்று நன்றாக இல்லையே அப்படிங்கிற மாதிரியான மனதில் எண்ணங்கள் தோன்றும். ஆனால் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்கள் காத்திருக்கின்றன. இந்த நாளுடைய இறுதியில் நீங்கள் ஏதாவது ஒரு லாபத்தை சம்பாதித்தோம் என்ற திருப்தியுடன் இருப்பீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திரன் உச்சகதியில் இருக்கிற இருந்ததுனால நீங்கள் பல ஆதாயங்களை தேடிக்கொண்டீர்கள். உங்களுடைய மனதும் உண உடலும் மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருந்தது. பல முக்கியமான காரியங்களை நீங்கள் புதிய நபர்களை சந்தித்து அதை சாதித்து கொண்ட காலமாகவே இருந்திருக்கிறது. கடந்த வாரம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை தான் இருந்தது. இந்த வாரம் எப்படி இருக்க போறது, ஆரம்ப நாள் எப்படி இருக்க போறதுன்னு கேட்டால், இந்த புதன்கிழமையிலிருந்து நீங்கள் சிறிது பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் அதனால லாபங்கள் இருக்கும், ஆதாயங்கள் இருக்கும். இந்த புதன்கிழமையானது உங்களுக்கு வந்து ஒரு அழகான அருமையான தொடக்க நாளாகவே அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே கேது பகவானுடைய சஞ்சாரம். அப்போ சந்திரன் மேல கேது போகும்போது என்ன ஆகும்னா மனதில் அழுத்தங்கள் அதிகமாகும். இப்போ உங்களுக்கு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல தான் வந்து சந்திரன் இப்போ பெயர்ச்சியாகி மதியம் போல வரப்போறார். ஆனால் அலைச்சல்கள் இருக்கும், அதன் மூலமாக லாபங்கள் இருக்கும். ஏன்னா தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்றது மூலமாக இந்த இடத்தை விட்டு மாறி வேற இடத்துல நம்ம வந்து வேலைக்கு போகலாமா, நம்முடைய தொழிலை வந்து விஸ்தரிப்பதற்கான எண்ணங்கள் மனதில் தோன்றும். அதே நேரத்தில் அந்த தொழிலை வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு சென்று புதிதாக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. அதனால் இப்போதைக்கு புதிய முடிவுகள் எடுக்க வேண்டியது அவசியமற்றதாக தோன்றுகிறது. அதனால தொழில் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு இருமுறை யோசிப்பது மிகவும் நல்லது. புதிய முதலீடுகள் எதையும் செய்யாமல் இருப்பதே சாலச் சிறந்தது. கன்னியாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரனானவர் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்ன, அந்த பாகியங்கள் என்னவோ அது எல்லாமே இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். தகப்பனாருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய முடியும். ஒரு புனித சுற்றுலா நீங்கள் செய்ய முடியும். தீர்த்த யாத்திரைன்னு சொல்ற மாதிரி புனித ஸ்தலங்களுக்கு நீங்கள் சுற்றுலா செல்ல முடியும். உங்களுக்கு குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதனால என்ன செய்யலாம்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செய்யலாம், போய் என்ன வழிபாடு செய்யணுமோ அது செய்யலாம். அதே நேரத்துல தகப்பனார் வகையில ஏதாவது பூர்வீக வழியில உங்களுக்கு விஷயங்கள் வந்து நம்ம இப்ப தொடர்ந்து எடுத்து செய்யணுங்கிற மாதிரி இருந்தாலோ, இல்ல அப்பா சம்பந்தமான விஷயங்கள்ல அவருக்கு முன்னேற்றம் இன்னும் சரியாக இல்லையே அப்படிங்கிற கவலைகள் இருந்தாலோ அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரனுடைய சஞ்சாரமானது அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு மாறுறார். அப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை தான் இருக்கு. அதுக்கப்புறமா விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிரும். அப்போ இந்த சந்திராஷ்டம நாள்ல வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போனா கூட ஒரு காரியம் செய்ய முடியலையே அப்படின்னு மனதில் இருந்த சோர்வு கொஞ்சம் மறையும். உடம்பையும் மனசையும் போட்டுன்னு ரொம்ப அலட்டின்னு இருந்திருப்பீங்க. இப்போ அதுல வந்து ஒரு மாற்றம் தெரியும். அதனால இனி அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள் உங்களுக்கு வந்து மனதளவில் இருந்த சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். விட்டுப்போன முயற்சிகள் எல்லாத்தையும் இனி இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் எடுத்து செய்து கொள்ளலாம். அதே போல திருமண முயற்சி பல பேர் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒன்றும் சாதகமான பதிலே இதுவரைக்கும் வந்திருக்காது. அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலகட்டத்துல பல முன்னேற்றகரமான செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குருவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிக மிக சாதகமான நிலையில போயின்னு இருக்கு. அதனால திருமண முயற்சிகள் தள்ளி போனது எல்லாமே இனி ஒன்னொன்னா கைகூட ஆரம்பிக்கும். வேலை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்கும் நல்ல விதமான ஒரு பதில் உங்களுக்கு வரும். இத்தனை நாளா ஒரு லெட்டருக்காக கம்யூனிகேஷனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாகவே இனி வரும் நாட்கள் உங்களுக்கு இருக்கும். அதற்கு நல்ல ஒரு துவக்கமாக இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வந்து சந்திராஷ்டம நாள். சந்திராஷ்டமம்னா சொல்லவே வேண்டாம், நம்மளுடைய மனதும் உடலும் கொஞ்சம் ஒரு தளர்வடையும். அதே போல மனதில் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். அது எல்லாருக்குமே இருக்கும். இயற்கையிலே விருச்சிக ராசிக்கு வந்து சந்திர பகவான் நீச்சமாகவும் ஆறதுனால உங்கள் ராசிக்குள்ளேயே ரொம்ப உங்களை மனசையும் போட்டு அழுத்தும். அதே நேரத்துல உடம்புல சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகள் வந்து போகும். பொதுவா சந்திராஷ்டமத்தப்ப நம்ம வந்து பிரயாணங்களை ரொம்ப அது unless otherwise it is essential அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் மட்டுமே பிரயாணங்களை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல வண்டி வாகனங்கள்ல போகும்போது நிதானமா போங்க. உங்களுடைய கையில அந்த முக்கியமான ஆவணங்களை எடுத்து செல்கிறீர்களா என்பதை சரிபார்த்து கொள்ளவும். மற்றபடி சந்திராஷ்டம நாட்கள்ல வந்து பெருசா எதுவும் அலட்டிக்காம ரெகுலரா என்ன வேலை செய்யறீங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தாலே ஒன்றும் பெரிய பாதகம் எதுவும் செய்யாது. அதே போல சந்திராஷ்டம நாள்ல விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெற்றியில் பிறை சூடிய ஒரு பெண் தெய்வம், காமாட்சி அம்மன், அந்த மாதிரி ராஜராஜேஸ்வரி, இந்த மாதிரி அம்மன் அந்த தரிசனம், பெண் தெய்வங்களுடைய தரிசனம் செய்வது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு தெய்வீக அனுகிரகத்தை உங்களுக்கு எடுத்து கொடுப்பதாக அமையும். தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அதே அந்த சப்தம கேந்திரம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு சந்திர பகவானும் பெயர்ச்சியாகிறார். மதியம் ஒரு மணி முப்பது இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பிறகு அவரும் அங்க மாறுறார். அப்ப என்ன ஆகும்னா, குருவும் சந்திரனும் சேரும்போது அது கஜகேசரி யோகம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு சமமான ஒரு எதிராளியை நம்ம பார்ப்போம். அப்ப என்ன ஆகும்னா, நம்ம மீட் பண்ற எல்லாருமே நம்மளை மாதிரியே ஒரு தகுதியுடையவர்களாகவோ அல்லது நம்மளை விட இன்னும் உயர்ந்த அந்தஸ்திலும் நல்ல ஒரு கௌரவமான இடத்திலும் இருக்கிறவர்களாகவோ அமைவார்கள். அப்போ அந்த ஒரு சூழ்நிலையை நீங்க உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, ஏன்னா உங்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப நல்லா பிரகாசமா பளிச்சிடும் இன்னைக்கு.
சந்திரனுக்கு பொதுவாக குருவுடைய சேர்க்கையோ குருவுடைய பார்வையோ கிடைக்கும் போது அது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான நாளாக இருக்கும். அதனால இன்னைக்கு உங்களுடைய முக்கியமான காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். யாராவது பெரிய மனுஷங்களை போய் பார்க்கணுமா, யார்கிட்டையாவது ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கணுமா, முக்கியமான ஏதாவது ஒரு தகவல் தொடர்பு சம்பந்தமாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்து செய்யணுமா, அது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். அதனால இந்த நாளை ரொம்ப ரொம்ப சரியா நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல பிரயாணங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சாதகமான நிலை இருக்கும். உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவனான மனைவிக்கு, மனைவியான கணவனுக்கு அவர்களுடைய நிலையில வந்து சிறிது சிறிதாக நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அவங்கள பத்தின மனதில் இரு இது நாள் வரை இருந்த ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷன், அவங்கள பத்தின ஒரு எதிர்மறையான எண்ணமோ, என்ன இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, என்ன இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனதில் இருந்த அந்த ஒரு எதிர்மறையான போக்கு மாறி உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் இன்று முதல் காணலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது சிறிதான தொந்தரவுகள் வந்து விலகும். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இது நாள் வரையிலும் உடம்புல வந்து சின்ன சின்ன தொந்தரவு இருந்ததெல்லாம் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. மகர ராசி மகர லக்னக்காரர்கள் இனி உங்கள் ஆரோக்கியத்தின் மீது மிக மிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலம். ஏன்னா உங்களுடைய விரையாதிபதி தான் போய் குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலோ உங்களுடைய வேலையோ எப்படி இருக்கும்னா உங்களுடைய உழைப்பை கடுமையாக அது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல புதிய புதிய பொறுப்புகளை உங்கள் மேல் சுமத்தி உங்களை இன்னும் நிறைய வேலை செய்யறது மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு சமமான ஒரு ஆள், சம பலமுடைய ஒரு ஆள், உங்களுடைய பொசிஷனுக்கு ஈக்குவலான ஒரு ஆளை வந்து அங்கே உங்களுக்கு ஒரு எதிரி மாதிரி அங்கே வந்து உட்கார வைப்பாங்க. அப்போது அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஃபேஸாக இருக்கும். அதனால முக்கால்வாசி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய வேலை, உங்களுடைய ஜீவனம், அதற்காக நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதை சுற்றி தான் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களுமே அமையும். ஆனால் முக்கியமான விஷயம் மகர ராசிக்காரர்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க இனி வரக்கூடிய நாட்களில். ஏன்னா சனி பகவான் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குறையை உண்டாக்குவார் உங்களுக்கு. அதே நேரத்தில் பல முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே உங்களுடைய சொந்த திறமையினாலேயே அது பலிதமாகக்கூடிய காலகட்டம் இது. அதனால ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சாப்பிட்ற உணவுல வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும். என்ன சாப்பிட்றோம் நம்ம, அதனால ஏதாவது நமக்கு ஒரு தொந்தரவு வராமல் இருக்கணும். பர்டிகுலராக உங்களோட வயிற்றுல அந்த அல்சர் மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வராத மாதிரி நீங்கள் வந்து காரமான உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு சிறிது இனிப்பு வகைகளையோ அந்த மாதிரி கொஞ்சம் உணவுல சேர்த்துக்கொள்ள பாருங்க. நிறைய நெய் சேர்த்துக்கிறது மூலமா அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு அது ஒரு தீர்வாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு மனதுல வந்து அப்படியே ஒரு பக்தி உணர்ச்சி மேலோங்கக்கூடிய நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கே இருக்கு. அதே நேரத்துல சந்திரனும் போய் அங்க சேர்ந்துப்பார். அப்ப என்ன ஆகும்னா கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு பதில் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பதில் வரும். அதே நேரத்துல வேலை காரணமாக பல பேர் வந்து நீங்கள் ஒரு பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்காக ஒரு முக்கியப்பட்ட நபரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியோ அந்த மாதிரி முக்கியமான காரியங்களுக்காக நீங்கள் சில பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
பல பேர் வந்து வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுக்காக நான் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, அதற்கு உண்டான ஜாப் அப்ளிகேஷனை நான் இன்னைக்கு போடலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ள நாளாக இருக்கும் பட்சத்தில் அதை எடுத்து நீங்கள் செய்து கொள்வது மிக மிக நல்லது. இது வந்து கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் இருவருக்குமே பொருந்தும். நீங்க இனி இது நாள் வரையிலும் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்து பாடாப்படுத்தின்னு இருந்தார் இல்லையா, எது எதுலெல்லாம் நீங்க லாக் ஆனீங்களோ, நிறைய பேர் வந்து அவங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானீர்கள். அது எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஒரு விடிவு காலம் மாதிரி அந்த அந்த வானிலை மாறுறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றத்திற்கு உண்டான அந்த சூழ்நிலையை நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக அதுக்கு உண்டான சில சில அறிகுறிகள் இன்னைக்கு உங்களுக்கு தென்படக்கூடியதாகவே இது இருக்கும். அதனால உங்களுடைய மனதுல இருந்து அந்த அழுத்தங்கள் கட்டாயமாக குறையக்கூடிய ஒரு நாளாகவே இது இருக்கிறது. மீனராசிக்காரர்கள் உங்களுடைய பேச்சுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இன்னைக்கு. அதாவது உங்களுடைய பேச்சினால நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சொல் வந்து உங்களை நல்ல வார்த்தையாக இருக்குமானால் அதே ஒரு சொல் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணத்தை கூட அடுத்தவங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணிடும். அதனால நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல அது ஒன்னொன்னுத்தையும் வந்து தெளிவாக எடுத்து பிரயோகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாகவோ உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவோ நிறைய பேர் வந்து மாற்றங்களை செய்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு பெரிய தீவிரமான யோஜனையில இருப்பீங்க. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம். ஆனா என்ன பண்ணினாலுமே ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அந்த முடிவை பத்தி யோசிங்க. முக்கியமா பணத்தை இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஒரு புதிய வாகனம் வாங்கலாமா, இருக்கிற வாகனத்தை நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு புதுசா வாங்கட்டுமா, அந்த மாதிரியான யோஜனைகள் எல்லாம் இருப்பீங்க. பண முதலீடுகள் தவிர வேற எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க அதை நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்க பண்ணிக்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல போய் உட்கார்றார். குருவோட தான் இருக்கார், ராசிநாதனோட தான் இருக்கார். ஆனாலுமே அம்மாவோட ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே உடம்பும் மனசும் கொஞ்சம் ஒரு அழுக்கையா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. என்னடா அதுன்னு சொல்லிட்டு மனசுல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மனசுல ஒரு ஒரு அலமோதுற மாதிரி, ஒரு அலைப்பாயிர மாதிரி ஒரு எண்ணங்கள் மனசுல போகும். ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் சுகமும் உண்டு. அதுக்கு வந்து பெருசா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. வீட்டுல வந்து இருக்கக்கூடிய அனைவருடைய மகிழ்ச்சியும் சாதாரணமாக இருக்கும். அதனால நீங்க வந்து பெருசா ஒன்றும் அலட்டிக்க மாட்டீங்க இன்னைக்கு. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்துல ஒரு கவனம் வைத்துக் கொள்ள வேண்டிய நாளாகவே இது இருக்கிறது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.